உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ளப்புலன் ஐந்தும் காளா மணிவிளக்கே. திருமூலரின் இந்த பாடலில் நம் உடம்பை கோயில் என்று கூறியுள்ளாரே, நாம் எதற்கு கோவிலுக்கு செல்கிறோம்? அப்படி கோவிலில் என்ன உள்ளது?
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வெளியிட்டுள்ள மற்ற பதிவுகளையும் கண்டு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். எங்களின் இந்த முயற்சி உங்களின் ஆன்மீக தேடலுக்கு சிறந்த உணவாக இருக்கும். தென்னிந்தியாவில் காணப்படும் பழமை வாய்ந்த கோயில்கள் அனைத்தும் ஏதாவது ஒரு சித்தரின் ஜீவ சமாதியாகத்தான் இருக்கும் என்றால் உங்களால் நம்ப முடியுமா? ஏன் திருப்பதியில் உள்ள ஏழுமலையான் கோவில் கூட கொங்கண சித்தரின் ஜீவ சமாதி தான் உள்ளது. அனைத்தும் உணர்ந்த சித்தர்களே கோவிலை வடிவமைத்தனர். அவ்வாறு வடிவமைக்கப்பட்ட கோவில்கள் அனைத்தும் நம் உடலின் எடுத்துக்காட்டாக வைத்தே அமைக்க பெற்றது. அதில் வழிபடும் முறையே மறைமுக தியானம். முதலில் ஆலயங்களின் கட்டமைப்பை பார்க்கலாம். கோவிலுக்குள் நுழையும் முன் தென்படும் கோபுரம் நம் கால் பாதங்கள். அதை கடந்து உள்ளே சென்றவுடன் நீங்கள் விழுந்து கும்பிடும் இடத்தில் இறைவன் இல்லை. முதலில் நீங்கள் பார்ப்பது பலிபீடம். அதற்கு பின் இருப்பது கொடிமரம். கோவில்களின் மொத்த சூட்சமும் இங்குதான் ஆரம்பிக்கிறது. பலிபீடம் எதற்கு கோவிலில்? இறைவன் எந்த உயிரை பலி கேட்கிறான்? பலி கேட்பவன் இறைவனாக இருக்க முடியுமா? இறைவன் அங்க பலியிட சொல்வது உன் கர்ம வினைகளை. அந்த பலி பீடம் தாமரை மலர் கவிழ்ந்த நிலையில் இருப்பதை கவனித்து உள்ளீர்களா? இது ஏன் என்று தெரியுமா? உங்களுக்கு 10 வினாடிகள் தருகிறோம். அன்றாடம் கோவிலுக்கு சென்று வழிபடும் நபரிடம் கேளுங்கள். அந்த விடையை கமெண்டில் பதிவிட்டு வீடியோவை தொடரவும். 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. தாமரை மலர் ஞானத்தின் குறியீடாக நம் சித்தர்கள் வைத்துள்ளனர். மூலதாராத்தில் நம் ஞானம் கவிந்த நிலையில் உள்ளது. யோகத்தால் ஏற்படும் மூலக்கணலில் உன் கர்ம வினைகளை பலியிட வேண்டும் என்பதே பலி பீடத்தின் சூட்சமம்.
மூலாதாரத்தில் ஞானம் என்ற தாமரை கவிழ்ந்து நிலையில் உள்ளது. பலி பீடத்தில் உன் கரம்பினைகளை பலியிட்டால் ஞானம் என்ற தாமரை மேல் நோக்கி மலரும். அவ்வாறு அந்த ஞான தாமரை கொடிமரம் என்கிற தண்டுவடத்தின் மையத்தில் இருக்கும் மெல்லிய துளை வழியாக ஒவ்வொரு ஆதார மையத்தை கடந்து கோவிலில் உள்ள கருவறை என்கிற உச்சந்தலையின் மையத்தில் நிறுத்தினால் இறைவனின் தரிசனம் கிடைக்கும். இதுவே கோவிலின் சூட்சமம். பொதுவாக நவகிரகங்கள் கோவிலில் வட்ட வடிவமாக அமைக்கப்படுகிறது. சூரியன் மையத்தில் இருக்க மற்ற கிரகங்கள் அவனை சுற்றி அமைக்கப்படுகின்றன. சில சமயங்களில் சனி, ராகு, கேது எதிர்முகமாக வைத்து அவர்களின் சுழற்சியை பிரதிபலிக்கிறார்கள். கோவிலில் நவகிரகங்கள் எந்த கோணத்தில் எந்த திசையில் அமைய வேண்டும் என்பதில் கணக்கீடுகள் உள்ளன. இது வானியல் அறிவையும் குபேர மூலக்கணித முறையையும் சார்ந்தது. கிரகங்களின் ஒளி கதிர்களை சமச்சீராக பரவச் செய்வதே முக்கிய நோக்கம். கோவில்களில் வழிபடுவது நமக்கு மறைமுக தியானமாகவே இருக்கிறது. கோவில்களில் செய்யப்படும் கும்பாபிஷேகம் என்றால் அமுதம், கும்பம் என்றால் உடல், அமுதம் என்பது மனிதனுக்கு மட்டுமே உள்ளது. இந்த அமிர்தம் பெற ஒருவன் 12 ஆண்டுகள் யோக பயிற்சியில் ஈடுபட வேண்டும். மனிதனுக்கு இந்த 12 ஆண்டுகள் சென்ற பிறகு அமிர்தம் சுரந்தது அப்படின்றால் இந்த உடல் என்கின்ற கும்பகத்திற்கு அபிஷேகம் பண்ணுவது அப்படின்று அர்த்தம். கோவில்களில் நாம் கருவறையை சுற்றி வருவது ஆன்மீக ரீதியாகவும் உடல் மற்றும் மனதிற்கும் பலன்களை தரக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. இது யோகத்துடனும் நெருங்கிய தொடர்பு கொண்டது. கோவில் கருவறை அல்லது மூலஸ்தானம் மிகுந்த ஆற்றல் கொண்டதாக கருதப்படுகிறது. அதை சுற்றி வரும்போது அந்த ஆற்றலை உறிந்து உங்கள் உள் சக்தியை வளர்த்து கொள்ளலாம். கருவறையை சுற்றி வரும்போது மனதில் இறைவனை நினைத்து கொள்வதால் அது ஒரு தியான பயிற்சியாக மாறுகிறது. அடிப்பிரதட்சணத்திற்கு வேகம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கும். இது மனதை ஒருமுகப்படுத்த உதவுகிறது. கோவில் சுற்றுகையில் நிதானமாக நடந்தால் சுவாசம் சீராகி பிராணாயாமா போல் செயல்படக்கூடும். யோகத்தில் சுழிமுனை நாடி முக்கியம். கோவிலில் சுற்றும்போது உங்களின் ஆழ்மனம் உடலுடன் இணைந்து பிராணசக்தி சீரடைகிறது. மூலாதார சக்கரம் இருந்து சஹசிரார சக்கரம் வரைக்கும் சக்தி செல்கிறது. கோவில் சுற்றுவது உடல், மனம், ஆன்மா ஆகியவை ஒருமைப்பட உதவும். இது வெறும் நடைபயிற்சி அல்ல. மனதில் இறைவனை நிறுத்தி ஆழமான கவனத்துடன் செய்வது யோக தியானத்துக்கே சமம். அப்படி என்றால் நாம் கோவிலுக்கு செல்ல வேண்டாமா? கோவிலுக்கு செல்ல வேண்டாம் என்று நான் கூறவில்லை. இவற்றையெல்லாம் தெரிந்து வைத்துக் கொண்டு செல்லுங்கள். ஏன் என்றால் அதுதான் நாம் இறைவனை நோக்கி வைக்கும் முதல் படி.
நம் ஒவ்வொருவரும் அறிய வேண்டிய ஒன்று, சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று 4 படிகள் உள்ளன. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு படியாக முன்னேறி கொண்டுதான் இருக்கணும். முதலாம் நிலை சரியை, பக்திதான் நாம் எடுத்து வைக்கிறோம் முதல் படி. சிறுவயதில் இருந்து நாம் தினம்தோறும் செல்லும் ஓரிடம், நமக்கு மேலே ஒரு சக்தி உள்ளது என்று நினைவுபடுத்தும் இடம் எது என்றால் கோவில்தான். அங்கு இறைவனிடம் போய் எதுவும் கேட்காமல் அமைதியாக நிற்க வேண்டும். இறைவனுக்கு தெரியும் எதை எப்போது நமக்கு தர வேண்டும் என்று. இரண்டாம் நிலை கிரியை. நாம் தினந்தோறும் கோவில் சென்று வேண்டுகின்றோம். நம் வேண்டுதலை செவி சாய்க்கவில்லை. இறைவன் யார் என்று சிந்தித்து பாமாலைகள் பாடி துதி பாடியும் இறைவனை வணங்குகிறோம். மூன்றாம் நிலை யோகம். சரியை மற்றும் கிரியையில் இறைவன் உங்கள் பிரார்த்தனைகளுக்கு செவி சாய்க்கவில்லை என்று உணர்ந்து இறைவன் எங்கே எப்படி இருக்கிறான் என்று தேடத் தொடங்கிய பின் ஒரு நல்ல குருவிடம் சென்று தியானம் பயிற்சி பெற்று அவர் கூறும் வழிமுறைகளை கேட்டு அதை பின்பற்றி வந்தால் முதலில் நான் யார் என்று உணர்ந்து இறைவனிடம் தொடர்பு கொள்ள முடியும் என்று தோன்றும். அப்போதுதான் நமக்கும் இறைவனுக்கும் தொடர்பு உண்டாகிறது. நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புட்பம் சாத்தியே சுற்றி வந்து மௌனமோனென்று சொல்லு மந்திரம் ஏதடா? நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில்? சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ? சித்தர் சிவவாக்கியார் என்ன சொல்ல வருகிறார்? சுவை மிகுந்த கரியை வாணலில் போட்டு வதக்கும் பொழுது அதற்கு பயன்படும் சட்டுவம் என்கிற கரண்டியை எத்தனை முறை கரியுடன் சேர்த்து போட்டு கிண்டினாலும் அந்த கரண்டிக்கு அந்த கரியின் சுவை தெரிய போவதில்லை. அதுபோல இறைவன் தனக்குள்ளேயே இருப்பதை உணராத மனிதனுக்கு எதிரே இருக்கின்ற கல்லே கடவுளாக தெரியும் பொழுது அதற்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து உடை அணிவித்து அழகிய பூமாலைகளை அணிவித்து தூப தீபங்கள் காட்டி ஒருவன் உருக்கமாக வழிபாடு செய்தபோது அந்த கற்சிலை எழுந்து வந்து நான் தன் கடவுள் என்று எப்போதும் சொல்லப்போவதில்லை. அந்த உபச்சாரங்களை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. ஒருவன் கடவுள் தனக்குள் இருப்பதை உணராத வரையில் கரியில் கிடந்தும் சுவை உணராத கரண்டியைப் போல மனிதன் வெளியே கடவுளை தேடி பயனில்லை. தனக்குள் இருக்கும் இறைவனை தேடும் அறிவு வரும் வரை நாமும் இந்த சட்டுவம் என்கிற கரண்டியைப் போன்றவர்களே. கோயிலாவது ஏதடா, குளங்களாவது ஏதடா, கோயிலும் குளங்களும் கும்பிடும்.
குலாமரே கோயிலும் மனத்துளே குளங்களும் மனத்துளே ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையே. கோயில் என்பது என்ன, குளங்கள் ஆவது எது என்பதை அறியாமல் புறத்தில் அமைந்துள்ள கோயில்களையும் குளங்களிலும் தீர்த்தமாடி வணங்கி வரும் எம் குலமக்களே, நமது உடம்பினுள் கோயிலாகவும் குலமாகவும் மனமே அமைந்துள்ளது. அம்மனதை நிலைநிறுத்தி தியானத்தால் ஆன்மாவை அறிந்து கொள்ளலாம். அவ்வான்மா என்றும் நித்தியமாக உள்ளது என்பதையும் அது உற்பத்தி ஆவதும் இல்லை, உடம்பை போல் அழிவதும் இல்லை என்பதையும் உணர்ந்து கொள்ளுங்கள். இதுதான் சிவவாக்கியரின் பாடலுக்கான சுருக்கமான விளக்கம். நான்காம் நிலை முடிவான நிலை ஞானம். ஞானம் அடைந்தால் அவரை ஞானி என்பார்கள். அவர்களுக்கு அனைத்தும் தெள்ளத் தெளிவாக பகிர்ந்து பார்ப்பவர்கள். நான் என்ற உணர்வு குறைந்து பிரபஞ்சத்துடன் ஒன்றான நிலையை உணர்வார்கள். தன்னை ஒரு தனிப்பட்ட மனிதராக நினைப்பதை விட அனைத்திலும் சமமானதாக பார்க்கிறார்கள். வெளியிலுள்ள சூழ்நிலைகள் எவ்வாறு இருந்தாலும் அவர்கள் மனதில் ஒரு ஆழமான அமைதி நிலவும். மகிழ்ச்சி, துக்கம், வெற்றி, தோல்வி எதுவாக இருந்தாலும் மனம் அசையாது. பொருளாதாரமாகவோ உறவுகளுக்காகவோ ஏதேனும் பற்றும் ஆசையும் குறையும். அதே நேரத்தில் அவர்கள் பிறரிடம் கருணை மற்றும் பாசத்துடன் நடந்து கொள்வார்கள். எல்லாவற்றையும் தாய்மையைப் போல் பார்ப்பதுண்டு. மனிதர்களிடமும் உயிரினங்களிடமும் இயற்கையிடமும் ஒரு ஆழமான பாச உணர்வு இருக்கும். தன்னை உணரும் நிலை அகம் பரவசமாக உள்ளது. நான் பிரபஞ்சத்துடன் ஒன்றாக இருக்கிறேன் போன்ற ஒரு உணர்வு. பயம், ஆசை, குற்ற உணர்வு போன்ற மனநிலைகள் அவர்களை கட்டுப்படுத்த மாட்டாது. சிலர் தங்கள் ஞான அனுபவங்களை பகிர்ந்து மற்றவர்களுக்கு அந்த வழியை காட்டுவதை ஒரு கடமையாக கருதுவார்கள். உலகம் இவர்களுக்கு வேறு கோணத்தில் தெரியும். சிலர் மௌனமாக இருக்கிறார்கள், சிலர் மக்களை விழிப்புணர்த்துகிறார்கள். ஆனால் அவர்கள் உள்ளார்ந்த அமைதி மற்றும் தெளிவுடன் இருப்பதுதான் உண்மை. நன்றி. எங்களின் இந்த முயற்சிக்கு ஆதரவளிக்கும் வகையில லைக் செய்யுங்கள். மேலும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.